Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரத்த பொரியல் எப்படி செஞ்சால் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், ரத்தத்தை இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தெல்லாம் போட்டுடலாம். இது நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு மட்டும் இப்போ சேர்க்க வேணாம், ஏன்னா ஏற்கனவே ரத்தத்தில் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரத்தம் பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை இப்போ ஊற்றிடலாம். இது ஊற்றிட்டதுக்கப்புறம் விடாமல் கலக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ நாங்கள் பார்த்தோம், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, போட்டுட்டாச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதை மட்டும் போட்டுடலாம். தேங்காய் துருவி வச்சதை போட்டுட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கிண்டிட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.